ஹலோ எவ்ரிவன், குழந்தைங்களுக்கு வந்து சிரப்ஸு இல்லைன்னா ட்ராப்ஸ் யூஸ் பண்ணும்போது நம்ம பேரண்ட்ஸ் வந்து காமனாக பண்ணுற சில மிஸ்டேக்ஸை வந்து நான் சொல்கிறேன். ஸோ இந்த சிரப்ஸ் இல்லை ட்ராப்ஸ் யூஸ் பண்ணும்போது பீடியாட்ரிஷியன் வந்து சொல்கிற அந்த மெஷர்மெண்ட் வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ அவங்களோட டோசேஜ் அவங்க வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்க கால்குலேட் பண்ணி அந்த டோசேஜ் சொல்கிறாங்க. ஸோ இதை வந்து அந்த சிரப்லேயோ இல்லை ட்ராப்ஸ்லேயோ இருக்கிற அந்த ட்ராப்பர் இல்லைன்னா அந்த மூடி கேப்பை வச்சு மட்டும்தான் நீங்கள் மெஷர் பண்ணி கொடுக்கணும். ஸோ சில பேரண்ட்ஸ் வந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு கப்லேயோ இல்லை சங்குலேயோ ஊற்றி கொடுக்கறது வந்து சில டைம் கொஞ்சம் டேஞ்சர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ சிரப்பை வந்து நம்ம ஓப்பன் பண்ணிட்டோம் இல்லை ட்ராப்ஸை ஓப்பன் பண்ணிட்டோம்னா அது எவ்வளோ நாள் நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதை வந்து நம்ம ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுறோம். அந்த சீல்டு கண்டெய்னரை வந்து நம்ம ஓப்பன் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால், ஸோ நீங்கள் ப்ராப்பராக ஏர் டைட்டாக க்ளோஸ் பண்ணி வைக்கிறீங்க. இல்லைன்னா சில பாட்டில்ஸ் வந்து ஆம்பர் கலர் பிளாக் கலர் பாட்டிலாக இருக்கும். இதெல்லாம் வந்து லைட் சென்சிட்டிவ் மெடிசினாக இருக்கும். இதை வந்து வெளிச்சமும் படாமல் நீங்கள் ப்ராப்பராக டைட்டாக க்ளோஸ் பண்ணி வைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் மேபி ஒரு 2 months to 3 months வரை யூஸ் பண்ண முடியும். பட் ஓப்பன் பண்ண பாட்டில் வந்து நீங்கள் எப்போவும் ஃப்ரீக்வெண்ட்டாக ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறனால அந்த மெடிசினோட எஃபிகசி வந்து குறையிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ ஒழுங்காக மெயின்டைன் பண்ணலை அப்படின்னு சொன்னால் அந்த ஒரு டைம் யூஸ் பண்ண கோர்ஸோடு ஸ்டாப் பண்ணி நியூ பாட்டில்ஸ் வாங்குறது பெட்டர். அது இல்லாமல் நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுற மெடிசினாக இருந்தது நல்ல ப்ராப்பராக நீங்கள் மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் மேபி அப் டு ஒரு 2 months வரை நீங்கள் யூஸ் பண்ணலாம்.